Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு மாவட்ட விளாவட்டவான் ராஜா விளையாட்டுக் கழகம் தனது 54வது ஆண்டை நிறைவை முன்னிட்டு மண்முனை மேற்கு கிரிக்கெட் சபையின் அனுமதியுடன் நடாத்தும் மாபெரும் மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இன்று ஆரம்பமானது. இன்று காலை 9 மணிக்கு ராஜா விளையாட்டு மைதானத்தில் ராஜா விளையாட்டுக் கழக தலைவர் பிரசாந்த் தலைமையில் ஆரம்ப நிகழ்வுகளுடன் ஆரம்பமாகியுள்ள இந்த கிரிக்கெட் சுற்றுப் போட்டி நாளை மற்றும் நாளை மறுதினமும் தொடர்ச்சியாக நடைபெறவுள்ளது. 7 பேர் 5 ஓவர்கள் மட்டுப்படுத்தப்பட்ட விலகல் முறையிலான இந்த கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 29 அணிகள் பல பரீட்சை நடாத்தவுள்ளது. போட்டித் தொடரில் முதலாம், இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் இடங்களை சுவீகரிக்கும் அணிகளுக்கு வெற்றி கிண்ணங்களும் பணப்பரிசில்களும் வழங்கப்பட உள்ளதுடன் சிறந்த துடுப்பாட்ட வீரன் மற்றும் சிறந்த பந்து வீச்சாளருக்கும் வெற்றி கிண்ணங்கள் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அங்கே களத்தடுப்பில் ஏற்பட்ட தடுமாற்றம் காரியாலயம் வந்து செலுத்துமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னடா நண்டு எடுத்துட்டு யாருடா புள்ள முடிச்சு. சரி போமோடா போடாடா.
ஆமாம், அங்கே வீசப்பட்ட பந்து ஒரு முறை.
அமைத்த புதல்வா புதல் நாளைக்கு என்ன போறாடா மெடிக்கல் கொடுக்க போறேன். ஒரு சுண்டை இல்லை.
நான்காவது பந்து வீச்சு ஓவரை வீசுவதற்காக அபிஷேக், எதிர்முனையில் சாந்தன். அங்கே வீசப்பட்ட பந்தை நடுவர் அவர்களால் அகல பந்து என அறிவிக்கப்பட அணி நோட்டு அணி.
ஆ ரோல் வைத்து என்ன ஃபுல் பால் போய் நான் சொல்லண்டா ரெண்டு கோல் போய்த்து.